வணக்கம் உறவுகளே. நாடாளுமன்ற தேர்தலை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தினுடைய மகத்துவமும் வாக்குறுதியும் நிறைவேற்றப்படுமா, இல்லை அதற்கான வாக்குறுதி கொடுத்து மக்களிடத்தில் வந்து அந்த கோரிக்கையை முன் வச்சு நாங்கள் நிறைவேற்றுவோம் என்ற பதிவை வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து எடுத்துரைப்பாங்களா அப்படின்றதை வந்து கேள்வியாக வந்து ஒரு கேள்வி பொருளாகவே இருந்து வந்துள்ளது. அதன் எதிரொலியாக வந்து தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பல பகுதிகளில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து கிடப்பில் போட்டாங்க, கண்டுக்கிறாம விட்டுட்டாங்க. இதற்கு வந்து வாக்குறுதியை தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நாங்கள் நிறைவேற்றி கொடுக்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் இருந்ததை அந்த பட்டியலுக்குள்ளே எந்த பட்டியலுக்குள்ளே இருந்தாங்களோ அதே போல் வந்து அந்த உயர்ந்த அந்தஸ்து பட்டியலில் நாங்கள் சேர்த்து கொடுக்குறோம்ன்றதை வந்து வாக்குறுதி வந்து இந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் வந்து நீங்கள் வந்து வாக்குறுதி கொடுக்கப்பட வேண்டும் என்பதனுடைய எதிரொலியாக பல பகுதிகளில் பல கிராமங்களில் வந்து நாங்கள் தேர்தலையும் புறக்கணிக்க போகிறோம் என்பதை வந்து நம்ம பார்த்தோம். அதை பழைய செய்தித்தாள்கள்லையும் பார்த்தோம், வார இதழ்கள்லையும் பார்த்தோம். அதனுடைய எதிரொலியாக வந்து நேற்று அதாவது வந்து டி கே ராஜாஸ் மீடியா அதில் வந்து நேர்காணலை வந்து நம்ம பார்த்தோம். ஐயா ராமன் ராம சீனிவாசன் சார் வந்து ஸ்ரீ ராம சீனிவாசன் அவர்களும் டிகேவி அந்த மீடியா சார்பாகவும் வந்து அந்த நேர்காணலை வந்து நம்ம பார்த்தோம். அந்த நேர்காணலில் வந்து ராம சீனிவாசன் அவர்கள் வந்து என்ன கூறுறாங்க அப்படின்றத வந்து பார்த்துட்டு நான் மீண்டும் அடுத்த பதிவில் வந்து அதே பதிவில் வந்து உங்களுக்கு கலந்து உரையாடுறேன்.
கலந்திருக்கேன், அதில் அதை ஆதரித்து பேசியிருக்கேன்.
நிச்சயமா கலந்துருக்கீங்க.
இதை நான் நிச்சயமா வலியுறுத்துவேன்னு சொல்லியிருக்கேன். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மதுரை பாராளுமன்றத்துக்கான தேர்தல் அறிக்கை வெளியிடும் போது அதில் பட்டியல் வெளியேற்றத்தை நான் மிக முக்கிய பிரச்சனையாக கவனத்தில் கொண்டு இதற்காக முழு முயற்சியும் செய்வேன் என்பதை தேர்தல் அறிக்கையில் நான் வெளியிட போறேன்.
நிச்சயமா வாழ்த்துக்கள்.
ஏன்னா இந்த பட்டியல் வெளியேற்றம்ன்றது நீங்களும் நானும் மதுரையில் உட்கார்ந்து செய்யற வேலை இல்லை. இது ஒருத்தர் வந்து டெல்லியில உட்கார்ந்து மெனக்கெட்டு இதை செய்யற வேலை.
ஏன்னா அந்த சமூகம் ஒட்டுமொத்த சமூகமும் ஐயா பல்வேறு பொதுக்கூட்டங்களில் கண்ட காட்சியை வைத்து ஐயா பெற்றுத் தருவார் என்ற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. அதற்கு முழு காரணமாக ஐயா பட் பட்டியல் மாற்ற ஒருங்கிணைப்பாளர் கந்தசாமி அவர்களுடன் நீண்ட நெடிய பயணம் மேற்கொண்டிருக்கிறீர்கள்.
பட் அதுதான் சொல்றேன், அதுக்கு நான் மதுரையில உட்கார்ந்து பிரயோஜனம் இல்லைன்றேன். நீங்க டெல்லியில உட்கார வைக்கிறது உங்க வேலை தான் எனக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுவோம் பண்ணுவாங்க.
புரியுதா?
நிச்சயமா இந்த சமூகம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை.
நீங்க வந்து எனக்கான எனக்கான வேலையை நீங்கள் நினைவுபடுத்தி கொண்டே இருப்பது எனக்கு மகிழ்ச்சி. நான் உங்க கடமையை நினைவுபடுத்துறேன். நீங்க வாக்களிக்கணும், பட்டியல் வெளியேற்றத்துக்காக நமக்காக டெல்லிக்கு பேச போறது ஒருத்தர் கிடைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். நானும் போய் அந்த வேலையை நான் தொடர்ந்து செய்வேன். இதை என் தேர்தல் வாக்குறுதி சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம். பட் இதை நான் சொன்ன மாதிரி தான், இது ஒரு பெரிய ப்ராசஸ்.
ஒன்று ஒன்று எடுத்துக்கொண்டு அதை ஒரு மாநில அளவில் தேசிய அளவில் விவாதித்து அதை பற்றி ஒரு கருத்தொற்றுமைக்கு வருவது என்பதெல்லாம் ஒரு பெரிய process. But I begin with myself. என்னிலிருந்து நான் துவங்குகிறேன்.
துவங்குகிறது.
அந்த கன்சென்சஸ், அந்த கருத்தொற்றுமையை நான் பண்ணதுக்கப்புறம் தான் நான் அதை உருவாக்க முடியும். ஆனால் மாநில தேர்தல் அறிக்கை குழுவில் நானும் இருக்கிறதுனால இதை மாநிலத்துக்கு சொல்லியிருக்கிறேன், பரிந்துரையாக கொடுத்துருக்கிறேன். அது அது டிஸ்கஷன் ஆகி அது வரும்.
நிச்சயமா நிச்சயமா.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இருபத்தி ஒண்ணுல தான் அரசாணை வந்தது இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அரசாணை கொடுத்தவர் ஐயா மோடி.
ஐயா நிச்சயமா.
அதுல இந்த சமுதாயத்தில் எல்லாருக்குமே தெரியும். அரசாணை கொடுத்த நரேந்திர மோடி திரும்ப ஐந்து ஆண்டுகள் கழித்து இப்போதான் பிரதமராக மறுபடியும் எனக்கு மக்கள் தீர்ப்பு தாருங்கள்னு வந்து சந்திக்கிறார். அரசாணை கொடுத்ததுக்கு அப்புறம் முதல் தடவை இப்பதான் அவர் தேர்தலில் நிற்கிறார். அவர் தொகுதியில் நான் சொல்றேன், இங்க இந்தியா முழுக்க பிரதமர் ஆகிறதுக்கு நிற்கிறாருன்னு அர்த்தம்.
மொத்தமா
ஆஹ் அதனால அவர் அரசாணை கொடுத்தவருக்கு நாம் ஏதாவது திருப்பி செலுத்த வேண்டும் என்றால் நாம் இந்த தடவை மோடிக்கு ஓட்டு போடணும். எல்லா தொகுதியிலையும் நரேந்திர மோடிக்கு வாக்களிக்கிறோம் என்று நினைத்து நாம் வாக்களிக்கணுங்கிறது தான் நான் வைக்கிற கோரிக்கை உங்களுக்கு.
நிச்சயமா ஐயா. அது அதற்கான எதிரொலியாக போன சட்டமன்ற தேர்தலில் இருந்ததா இல்லையா ஐயா? தாங்கள் அந்த
நிச்சயமா இருந்தது, நிச்சயமா இருந்தது, அது தொடரணும். சட்டமன்ற தேர்தலுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, சட்டமன்ற தேர்தலில் கூட இப்ப நான் ஜெயிக்கிறதுக்காக கேட்கறதா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன், நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறது மோடிக்காக நடத்துற தேர்தல், மோடி பிரதமராக நடத்துற தேர்தல்.
உண்மை.
அரசாணை கொடுத்தது மோடி, பட்டியல் வெளியேற்றத்தையும் செய்து தர வேண்டியது அவர் தான். அப்போ அவருக்கு நாம வாக்களிக்கிறதுல தெளிவா இருக்கணும். அது எந்த விதமான மனக்குழப்பங்களும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்களும் சமூகத்துக்கு சொல்லணும். ஏன்னா இதுல நிறைய திமுக சக்திகள் இதை வைத்துக்கொண்டு குழப்புறதுக்கு சில பேர் தேவேந்திரன்னு போலி வேடம் போட்டுக்கிட்டு, அவன் யாருன்னு தெரியல, ஆனா அவங்க தேவேந்திரர் குல வேளாளர் போலி வேடம் போட்டுக்கொண்டு உள்ளுக்குள்ள புகுந்து சில பேர் கருத்து குழப்பமெல்லாம் எங்க பகுதியில நடக்குது.
நிச்சயமா ஐயா. நிச்சயம்.
அவங்களே சில போஸ்டர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால
வணக்கம். நான் இந்த காணொலி பதிவில் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ பதிவில் சார் ராம சீனிவாசன் அவர்கள் வந்து இதில் வந்து என்ன பதிவு கொடுத்துருக்குறாங்க, என்ன பேசியிருக்கிறாங்க, மக்களுக்கு என்ன வாக்குறுதி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதை வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவர் சொன்னது மாதிரி வந்து இப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைக்கு வந்து நானும் வந்து அவங்களோட சேர்ந்து களப்பணி ஆட்டியிருக்கிறேன், அந்த மக்களுடைய எழுச்சி புரட்சி அவர்களுடைய வரலாறு பண்பாடெல்லாம் சொல்லியிருக்கிறேன், பட்டியல் வெளியேற்றத்தை வந்து விரும்பணும் அப்படின்றதை வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதற்கு வந்து கண்டிப்பாக வருகின்ற இந்த மக்களவை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து என்னுடைய வாக்குறுதி வந்து கண்டிப்பாக வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து நான் வாக்குறுதி கொடுப்பேன். அதை வந்து மத்திய அரசுக்கு வந்து நான் வந்து எடுத்து சென்று அந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு பாடுபடுவேன் அப்படின்றத வந்து உத்தரவாதம் கொடுத்து வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த கடமையை வந்து நீங்கள் வந்து எனக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சார் ராம சீனிவாசன் சார் சொன்னது போல் இன்றைக்கி மற்ற பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்களும் கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து நாங்கள் வாக்குறுதி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்தந்த தொகுதிகளில் வந்து நீங்கள் வாக்குறுதி வந்து பரப்புரை செய்யணும். பரப்புரை செய்து கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து இதை மா பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பார்வைக்கு, மத்திய அரசு பார்வைக்கு கொண்டு சென்று இந்த பட்டியல் வெளியேற்றத்தை அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் எப்படி இருந்தார்களோ அதே உயர் அந்தஸ்தில் வந்து அவர்களுக்கு வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுப்பதற்கு நாங்கள் பாடுபடுவோம் அப்படின்றதை வந்து அவங்க வந்து கருத்துக்களை வந்து ஒவ்வொரு பகுதிகள்லையும் வந்து அதாவது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியில் பயணிக்கிறவங்களை வந்து நீங்கள் வந்து வாக்குறுதி வந்து கொடுக்கப்படணும். வாக்குறுதி கொடுத்து நீங்கள் களப்பணி ஆற்றும் பொழுது தான் வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பாக அமையும். அதற்கான வந்து வெற்றி வாய்ப்புகளையும் பெற்றுத்தர முடியும். இன்னொன்று குறிப்பாக சொல்லியிருந்தார், இது வந்து தமிழகத்தில் நடக்கிற தேர்தல் கிடையாது, இது மத்திய அரசு வந்து ஒரு பாரத பிரதமர், இந்த நாட்டிற்கு ஒரு பிரதமரை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அதில் வந்து குறிப்பாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இதுக்கு ரொம்ப முக்கியமான நபர்களில் வந்து ஏழு உறவின் முறைகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாண்ற அரசாணை கொடுத்து அதை வந்து வரலாற்று சாதனை வந்து ஜீவோவை வந்து அதாவது வந்து மக்கள் சபை, மாநிலங்களவை சபை, குடியரசுத் தலைவர் ஒப்புதலோடு யாரும் செய்யாத ஒரு சரித்திரத்தை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு செய்து கொடுத்து தமிழ் புத்தாண்டு பரிசாக வந்து உங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. அவர்களுக்கு நீங்கள் நன்றி உள்ள சமூகமாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் பாராளுமன்றத்தில் வந்து ஒரு பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கு நீங்கள் நன்றி உள்ள சமூகமாக இருக்கணும். அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. இது வரைக்கும் வந்து நீங்கள் பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவிக்கலைன்றாலும் இப்பொழுது வந்து கிடைத்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி நன்றி தெரிவிக்கும் போது மக்களுடைய வாக்குகள் அதிகமாக வாக்கு செலுத்தி வெற்றி பெறும் பொழுது உங்கள் மக்களுடைய கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் கண்டிப்பாக வந்து அது நிறைவேறும். அதற்கு முக்கியத்துவமாக வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்களாகிய நான் மதுரையில் வந்து போட்டியிடுகின்ற அந்த தாமரை சின்னத்தில் நான் கண்டிப்பாக வந்து அதுக்கு வாக்குறுதி கொடுத்து நான் வந்து இந்த பட்டியல் வெளியெடுத்து வென்றெடுத்து கொடுப்பேன்னு சொல்லி டா ஐயா ராம சீனிவாசன், பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் வந்து சார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை போல் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற வேட்பாளர்கள் வந்து நீங்கள் ஒவ்வொரு பகுதியாக வாக்குறுதி கொடுத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களை எஸ்சி பட்டியலிருந்து நீக்கப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் துணையாக இருக்கப்பட வேண்டியது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய எண்ணங்களாக வந்து இங்கே பதிவிடப்படுகின்றது. அதை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும், வாக்குறுதி கொடுக்கப்பட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகள் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கட்சிக்கு முழுமையாக கிடைக்கும் என்பது எந்த ஐயப்பாடுகளும் இல்லை. எப்பொழுதுமே ஒப்பிட்டவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாண்பு கொண்ட சமூகம்தான் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள். கண்டிப்பாக துணையாக இருப்பார்கள், வெற்றிக்கு பாடுபடுவார்கள். பட்டியல் வெளியேற்றமே என் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாகத்தான் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் வந்து கருதி கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணிக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து துணையாக இருப்பாங்க. எங்கள் மக்களுடைய கோரிக்கை வந்து பட்டியல் வெளியிடத்துக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுத்து மத்திய அரசுக்கு வந்து இதை தெரியப்படுத்தி விரைவாக வந்து அதை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய கோரிக்கையாக இங்கே முன்வைக்கப்படுகின்றது. ஐராவத மீடியா சார்பாக சண்முகமல்லர்.